ஒரு காலத்தில் ஒரு பெண்மணி பானை செய்கிற தொழிலில் ஈடுபட்டு இருந்தாங்க. அவங்க தினமுமே ரொம்ப அழகான பானைகளை செய்வாங்க. நாளடைவில் என்ன ஆச்சுன்னா, அந்த ஊரில் இருக்க எல்லா மக்களுக்குமே இவங்க பானை செய்கிற விதம் ரொம்பவே பிடிச்சி போயிருச்சு. அதுக்கப்புறம் எல்லோருமே இவங்க கிட்ட வந்து விதவிதமான பானைகளை வாங்கிட்டு போனாங்க. இப்போ இந்த விஷயம் அவங்க ஊர்ல மட்டும் இல்லைங்க, பக்கத்து ஊர்ல இருக்க எல்லா மக்களுக்குமே தெரிஞ்சு போய் இந்த மாதிரி அற்புதமா பானை செய்யற ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்க கிட்ட போனோம்னா எல்லா விதமான பானைகளும் கிடைக்கும், சாதாரண பானையிலிருந்து அதிகப்படியான கலைநயம் கொண்ட பானைகள் வரைக்கும் எல்லாத்தையுமே அவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு. ஒவ்வொரு நாளுமே வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகப்படியாக அதிகரிச்சுட்டு போணுச்சு. இப்போ இந்த பெண்மணிக்கு என்ன தோணுதுன்னா, ஒவ்வொரு பானையுமே ரொம்பவே பர்ஃபெக்டாக செய்யணும், எந்த ஒரு குறையுமே இல்லாமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் நினைக்கிறாங்க. இதனால என்னாச்சு அப்படின்னா, அவங்க பானை செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்பவே சுலபமாக எல்லா பானைகளுமே செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு சில வருடங்கள் கழித்து அந்த பானைகளை அவங்களால அழகாக செய்ய முடியலை. கைகள் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பானைகள் செய்வதற்கான மண்களை எடுத்து அந்த சக்கரத்தில் வச்சு அதை அப்படியே சுற்றி விட்டு அந்த மண்ணில் கையை வைக்கும்போது அழகாக வந்துக்கிட்டு இருந்த பானை கோணையாக வர ஆரம்பிக்குது. அவங்கள அறியாமலேயே அவங்களோட கைகள் நடுங்க ஆரம்பிக்குது. அந்த பானைகள் உடைய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தெரியல. அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணாலுமே அவங்களால சரியாவே பண்ண முடியல. ஒரு காலத்தில் ரொம்ப பிரமாதமான பானைகள் செஞ்சுட்டு இருந்தவங்க இப்போ சாதாரண பானைகளை கூட செய்ய முடியாம ரொம்ப மன வருத்தத்தோட இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த வழியா ஒரு வயதான அம்மா ஒருத்தவங்க போறாங்க. அந்த அம்மா திடீர்னு இவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இந்த பானை செய்யக்கூடிய அம்மா கிட்ட கேட்குறாங்க, நான் இங்கே கொஞ்ச நேரம் தங்கிக்கலாமா அப்படின்னு. அதுக்கு அந்த பானை செய்யக்கூடிய அம்மா சொல்கிறாங்க, தாராளமாக தங்கிக்கலாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த வயசான அம்மா கொஞ்ச நேரம் கழித்து அந்த பானை செய்யக்கூடிய அம்மாவுடைய முகத்தை பார்த்து, ஏங்கம்மா வருத்தமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லைங்கம்மா, நான் ரொம்ப காலமாக இந்த பானை செய்கிற தொழிலில் இருக்கேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் சாதாரண மண்ணை வச்சு பானை செஞ்சுனாவே ரொம்பவே அருமையாக வரும், விதவிதமான பானைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, பானைகள் என்னால் சரியாகவே செய்யவே முடியலை. பானைகள் செய்ய ஆரம்பித்தாலே கைகள் நடுங்க ஆரம்பிக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அந்த வயதான அம்மா சொல்கிறாங்க, அப்படியாம்மா, நீ ஒன்று சொல்லு, இந்த பானைகள் செய்வதற்கு முன்னாடி உன் மனசுக்குள்ள என்ன யோசனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு என்ன ஆசைனா நான் செய்கிற எல்லா பானைகளுமே நூறு சதவீதம் சரியாக இருக்கணும், ஒரே ஒரு சின்ன குறை கூட இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் என் மனசுக்குள்ளே இருந்து கொண்டே இருந்துச்சு. இதனால் என்னாச்சுன்னா, ஒவ்வொரு பானை செய்யும் போதுமே அடுத்தடுத்த பானைகள் முன்னாடி பானையை விட இன்னுமே அழகா சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற குறிக்கோள் தான் என் மனசுக்குள்ளே இருந்து நான் அதை செஞ்சுட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு உயர்ந்த குறிக்கோளை வச்சுருந்தேன். ஆனால் இப்போது சாதாரண பானைகளை கூட என்னால் செய்யவே முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ தான் அந்த வயதான அம்மாவுக்கு புரியுது. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, இப்போது உன்னுடைய பிரச்சனை என்ன என்பது எனக்கு புரிஞ்சிருச்சுமா. அதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த அந்த பானை விற்கிற பெண்மணிகிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னா, இங்கே பாருமா, நான் சின்ன வயசில் இருந்த துணி எல்லாம் நெய்கிற தொழில் தான் பண்ணிட்டு இருந்தேன். நான் எப்போவுமே தங்க நூல்கள் அப்புறம் வெள்ளி நூல்கள் இது எல்லாத்தையுமே பயன்படுத்தி ரொம்ப அழகான துணிகள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். ஆரம்பிக்கும் போது நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து என்னால் அந்த தொழிலை சரியாகவே செய்ய முடியலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா தான் தெரியுது, ஒவ்வொரு துணிகள் செய்யும் போதும் எல்லா நூல்களும் சரியாக இருக்கணும், ஒரே ஒரு சின்ன இடத்துல கூட மிஸ்டேக் வந்துவிடக்கூடாது அப்படின்னு அந்த எண்ணம் என் மனசுக்குள்ளே இருந்ததால தான் என்னுடைய வேலைகள் சரியாகவே செய்ய முடியலை. அன்னையிலிருந்து தான் என்னுடைய மனசை நான் மாற்றிக்கிட்டேன். நான் செய்கிற வேலையை ரொம்ப ரசித்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதோட அவுட்கம் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, அது தப்பாக இருந்தாலும் சரி சரியாக இருந்தாலும் சரி, நான் செய்த அந்த சமயத்தில் ரொம்ப மகிழ்ச்சியோடு செய்ய ஆரம்பித்தேன். இதனால் என்னாச்சுன்னா, நாளடைவில் நான் செய்கிற பொருட்கள் திரும்பவும் அழகாகவே வந்துடுச்சு. அதனால் நீயும் ஒன்று பண்ணு, இவ்வளவு நாள் உன் மனசுக்குள்ளே இருந்த அந்த எண்ணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு எப்போவுமே அந்த கடைசி ரிசல்ட் இருக்குது பார்த்தியா, கடைசியாக வர அந்த அவுட்புட் மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு வேலை செஞ்சு கொண்டே இருந்தனா கண்டிப்பாக அந்த வேலை சரியாக வராது. அதுக்கு பதிலாக நீ செய்கிற அந்த வேலை இருக்குது பார்த்தியா, நீ செய்கிற அந்த ப்ராசஸை ரொம்ப நேசித்து செய்ய ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பாக அந்த அவுட்புட் அப்படிங்கிறது ரொம்பவே நீ நினச்சதை விட அழகாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ தான் அந்த அம்மாவுக்கு புரியுது. ஏன்னா இவ்வளவு நாள் பானை செய்யும்போது எந்த ஒரு யோசனையும் இருக்காது, செய்யும்போது இருக்கிற அந்த யோசனை மட்டும்தான். அது எப்படி இருந்தாலும் சரி, பானை அழகாக வந்தாலும் சரி, அழகாக வரலனாலும் சரி, எனக்கு என்னென்னு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எப்போ அவங்களுடைய கஸ்டமர்ஸ் அதிகமானாங்களோ, எப்போ எல்லோரும் இவங்களை புகழ ஆரம்பித்தாங்களோ, அன்னையிலேருந்து இவங்க மனசுக்குள்ள அந்த எண்ணம் வந்து இவங்க மனசுக்குள்ள ரொம்பவே ஆழமாக வேர் ஊன்றிடுச்சு. அது என்னன்னா, நம்ம எப்படியாவது ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்லாமல் அந்த பானைகளை செய்யணும் அப்படிங்கிறது தான். அதன் காரணமாகவே அதை செய்ய ஆரம்பிக்கும் போதே ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, ஏதாவது தவறு நடந்துருமோ அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ளே இருந்துச்சு. அதனாலேயே அந்த வேலைகளை சரியாகவே செய்ய முடியல. அவங்க கைகள் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இவங்க அந்த வயதான அம்மா கிட்ட பேசின உடனே ஒரு நல்ல தெளிவு கிடைக்குது. அடுத்த நாள் காலையில் ரொம்ப தெளிந்த மனசோட அவங்களுடைய ஒர்க் ஷாப்புக்கு போகிறாங்க. எப்பவும் போல் அவங்க வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயம் பானை எப்படி வந்தாலும் பரவாயில்ல, செய்ய வந்த ப்ராசஸை நேசித்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அமைதியாக அந்த பானைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதனால் என்னாச்சுன்னா அவங்களுடைய கை நடுக்கம் போயிடுச்சு. பழையபடி ரொம்ப அழகாக பானைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல தாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே கண்டிப்பாக எல்லோருமே இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இருந்திருப்போம். நாம் ஏதாவது ஒரு வேலையை செய்யும்போது அந்த வேலையோட அவுட்கம் என்னவா இருக்கும், அதனுடைய இறுதி முடிவு என்னவா இருக்கும் அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். அதை நினச்சி நம்ம செய்கிற அந்த வேலை சரியாகவே இருக்க முடியாது. அதனால் இதுக்கப்புறம் அந்த ரிசல்ட் பற்றி கவலையே படாதீங்க. நீங்கள் செய்கிற அந்த ப்ராசஸில் நல்லபடியாக செஞ்சீங்கன்னா எப்போவுமே பாசிட்டிவாக தான் வரும். இதை மட்டும் நீங்கள் எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. So perfection is lie. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது போலவே இன்னுமே ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.